ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு. அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. கும்பராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒன்றுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பழிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். இது உறுதியான உண்மைதான். நம்ம கும்ப ராசிக்கார அன்பு நேயர்களே, நீங்கள் அனுதினமும் ஆண்டவனின் துணையுடன் வாழ்க்கையை அனுபவிக்கும் பாக்கியவான்கள். இதனால தான் நீங்கள் பயங்கரமான புத்திசாலியாக அற்புதமான அறிவாற்றலுடன் இருக்கிறீங்க. இவ்வளவு சீக்கிரமாக யாராலும் உங்களை ஏமாற்ற முடியாது. இது சாத்தியமில்லை. இவங்களுக்கு நிகர் இவர்களாகத்தான் இருக்க முடியும். இது உண்மை. இவர்கள் நினைத்தால் மட்டுமே எதையும் இழக்கவோ பெறவோ முடியும். நீங்கள் எல்லோருடனும் எளிதாக பழகக்கூடிய அன்பான நபர்களாக இருக்கிறீங்க. அதனால தான் உங்க நட்பு வட்டம் அளவில்லா பெரிய அளவில் இருக்குதுங்க. நீங்கள் குறி விலகாத அம்பு போல குறிக்கோளை தவறாமல் உறுதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. உங்களை பொறுத்தவரை தன்னை மட்டும் நல்லா இருக்கணும்னு சுயநலம் எதுவும் இல்லை. தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரும் நல்லா இருக்கணும், அத்தகைய பொதுநல குணத்தோடு அன்பால நிரம்பிய மனதுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. இவ்வளவு அருமையான நற்குணநலன்களை கொண்ட கும்பராசி அன்பு நேயர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா மகிழ்ச்சியா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது, நாங்களே இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயம்னு யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு முழுமையா புரியுதுங்க. கும்பராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலைகள் எல்லாம் காணல் நீரா கரைஞ்சு போக போகுது. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா அழகா மாறப்போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி அன்பால் வரப்போறாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடைகள் முழுமையா நீங்கி உங்களுக்கேற்ற சரியான அன்பான வாழ்க்கை துணையோடு அழகான திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அருமையான குழந்தை பாக்கியம் இப்போ கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முழு தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் உங்க கையில வந்து சேர்ந்து மன மகிழ்ச்சியை தரப்போகுதுங்க. கும்பராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை இடத்துல அழகான மாற்றங்கள் ஏற்பட போகுது. புதிய முக்கியமான பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும்.
தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய முயற்சிகள் அசாதாரண வெற்றியை தரும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வருமானம் மெதுவா உறுதியா உயர்ந்து கொண்டே இருக்கும். செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அவற்றை நல்லா கட்டுப்படுத்த முடியும். பழைய கடன் பிரச்சனைகள் குறைய போகுது. காதல்ல நல்ல ஆழமான புரிதல் வரப்போகுது. பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்து அன்பு வாழ்க்கையை அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. திருமண முயற்சிகள் முன்னேற்றத்தோட முடியும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவினர்களுடன் ஒற்றுமை அன்பு அதிகரிக்கும். வீட்டில் சுப செய்திகள் தேடி வரும். குழப்பம் விலகி தெளிவான மனநிலை வரும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை வளரும். உடல் சுறுசுறுப்பா ஆரோக்கியமா இருக்கும். நரம்பு சார்ந்த சோர்வு உள்ளவங்க கவனமா இருக்கிறது நல்லது. நீர் அதிகம் குடிக்கிறது உங்களுடைய உடல் நலத்துக்கு ரொம்பவுமே நல்லது, அது உறுதிங்க. சனிக்கிழமைகளில் சனி பகவான வழிபாடு செய்யுங்க. நீல நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. ஓம் சனீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வாங்க. ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க, அது பெரிய புண்ணியம். கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், மன அமைதியை தரக்கூடிய அழகான காலகட்டமாக இருக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான அன்பான துணையோட திருமணம் நடக்க போகுது. எனக்கு திருமணம் ஆயிடுச்சுங்க, குழந்தை பாக்கியம் இல்லை, நாங்கள் போகாத கோயில் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை அப்படின்னு கண்ணீர் சிந்திட்டு இருக்கக்கூடிய நம்ம கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அருமையான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா முழுமையா மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளும் பணங்காசு நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி கஷ்டமாக வாழ்ந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் பணங்காசு நாலஞ்சு பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குடன் உயர்ந்து வாழ்க்கையை அனுபவிக்க போகிறீங்க. ராசி மண்டலத்தில் பதினோராவது இடத்துல இருக்கக்கூடிய ராசி நம்ம கும்பராசி. நம்ம கும்பராசியின் அதிபதி சனி பகவான். அவிட்டம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதங்களை உள்ளடக்கியது தான் நம்ம கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், துலாம், தனுஷு, மேஷம். இவங்க எல்லாரும் உங்களுக்கு நட்பு ராசியாக இருக்காங்க, அன்பான உறவுகளாக இருக்காங்க. கும்பராசிக்காரங்க புத்திசாலியாக இருப்பாங்க. தங்களுடைய இனிமையான இதமான பேச்சால அனைவரையும் கவரும் ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குது. உண்மையானவங்களா நேர்மையானவங்களா இவங்க இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையுமே எந்த ஒரு செயலையுமே இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் இவங்க அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் நெருங்கிய உறவுக்கு ஒரு சிறு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கிட்டா ஓடி போய் உதவி செய்யக்கூடிய அன்பானவர்களாக இவங்க இருப்பாங்க. கும்பராசிக்காரங்களுக்கு நான்காம் இடத்துல நான்கு கிரகங்கள் சேர்ந்ததால் நல்ல மற்றும் கெட்ட விஷயங்கள் கலந்த பலன்கள் கிடைக்கும். குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால பண வரவு அதிகரிக்கும். மூன்றாம் மற்றும் பத்தாம் இடத்துக்குரிய செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெறதுனால பணம் பல வழிகளில் வந்தாலும் சுப விரயங்கள் ஏற்படும். பன்னெண்டாம் இடத்துல அதிக கிரகங்கள் இருக்கிறதுனால பணம் வருவதும் போவதும் தெரியாது. அக்கா பொண்ணு வயதுக்கு வர்றது, பிள்ளைகளுக்கு உயர்கல்வி, திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளால மொய் செலவுகள் அதிகரிக்கும். மொய் செலவுகளுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழல் கூட வரலாம். அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது, மனதார புரிஞ்சுக்கோங்க. ஐந்துக்குரிய புதன் பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகரிக்கும். குலதெய்வ கோவிலுக்கு போறது, யோகா, தியானம் போன்றவற்றில் ஈடுபடுறது உங்க மனசுக்கு ரொம்ப அமைதியை கொடுக்கும். ஏழுக்குரிய சூரிய பகவான் நான்கு ஒன்பதுக்குரிய சுக்கிர பகவான் பன்னெண்டாம் இடத்துல மறையிறதுனால இல்வாழ்க்கை தாம்பத்தியத்துல சில சில பிரச்சனைகள் ஏற்படலாம். வேலை பளு காரணமாக குடும்பத்துடன் நேரம் செலவிடாமல் போகலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். தூக்கமின்மை, மன அழுத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கும்பராசிக்காரங்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். பழைய தவறுகளை திருத்தி புதிய அணுகுமுறையுடன் செயல்பட எண்ணங்கள் தோன்றும். வேலை நேரம், சம்பளம் குறைத்து தெளிவா பேசி வேலை மற்றும் வாழ்க்கையை சமநிலைப்படுத்த முயற்சி செய்யுங்க. பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் உச்சம் பெறுவதால படுக்கை அறையில் அசௌகரியமான சூழல் ஏற்படும். தூங்கும் போது கூட பிரச்சனைகள் பற்றிய எண்ணங்கள் மனசுக்குள்ள தோன்றும். அதனால நல்ல தூக்கம் வந்து உங்களுக்கு கட்டாயமா வேணுங்க. அடிக்கடி தண்ணி குடிச்சிட்டே இருங்க, அது ரொம்ப அவசியம். கெட்ட பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபட்டு உங்களை பற்றியும் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பற்றியும் சிங்கி சிந்திக்க தொடங்குங்க. மற்ற செலவுகள் எல்லாம் வீண் செலவுகள் தான். கும்பராசிக்காரங்க ஜாக்கிரதையாக கவனமாக இருந்தாவே உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீண்ட நாட்களாக உங்கள் மனசில் இருந்த மன கவலைகள் குறைய போகுது. வாழ்க்கையில் புதிய நம்பிக்கை பிறக்க போகுது. குடும்பத்தில் சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்திகள் வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க போகுதுங்க. பண வரவு மேம்பட போகுது. கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்க போகுது. நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களின் மதிப்பு பிறரிடம் உயர போகுது. மறைந்திருந்த திறமைகள் வெளிப்பட்டு பிரகாசிக்க போகுது. வேலை வியாபாரத்தில் நல்ல வாய்ப்புகள் வரப்போகுது. தேவையில்லாத உறவுகள் தானாக விலக போகுதுங்க. மன உறுதி அதிகரிக்க போகுது. உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்க போகுது. உங்களுக்கான சரியான முடிவுகளை எடுக்க தொடங்க போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற வாய்ப்புகள் வரப்போகுது. வாழ்க்கையில தெளிவு ஏற்பட போகுது. அதிர்ஷ்டம் சிறு சிறு வழிகளில் உங்களுக்கு உதவ போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான அழகான மாற்றங்கள் வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி அன்பால் வரப்போறாங்க. உங்க வாழ்க்கை அருமையான மகிழ்ச்சியான வாழ்க்கையா இருக்க போகுது. நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்க்கலாங்க. அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. கோபமா பேசாம சொற்களை கட்டுப்பாடோட பேசி பழகிக்கோங்க. பண விஷயங்களை திடீர் செலவுகளை குறைக்கிறது நல்லதுங்க.
கடன் கொடுக்கல் வாங்கல கவனத்தோடு இருந்துக்கோங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடாதீங்க. உறவுகளில் தவறான புரிதல் வராமல் தெளிவாக அன்போடு பேசுங்க. உடல் நலத்தில் அலட்சியம் செய்ய வேண்டாம். தூக்கம் குறைவாக இருக்காதீங்க. பழைய பிரச்சனைகளை மீண்டும் மீண்டும் கிளற வேண்டாம். ரகசிய விஷயங்களை யார்கிட்டையும் பகிர வேண்டாம். சமூக ஊடகங்களில் தேவையில்லாத பதிவுகளை தவிர்ப்பது நல்லது. உணவு பழக்கத்தில் கட்டுப்பாடு அவசியம். நம்பிக்கை இல்லாதவர்களிடம் அதிகம் பழக வேண்டாம். கையெழுத்து ஒப்பந்தங்களை கவனமாக இருந்துக்கோங்க. வாக்குறுதிகளை எளிதாக கொடுக்காதீங்க. மனதை காயப்படுத்தும் நினைவுகளில் சிக்கி கொள்ளாதீங்க. பொறாமை ஒப்பீடுகளை தவிர்த்துருங்க. பயணம் செய்யும் போது கூடுதல் கவனமாக இருந்துக்கோங்க. பெற்றோர் மூத்தவர்களின் அறிவுரையை மதிச்சுக்கோங்க. தேவையான இடங்கள்ல இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். அப்பதான் நீங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையிலுமே சிக்கி கொள்ளாம அமைதியா இருக்க முடியும். இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுகிறவங்களா? இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மன கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுதுங்க. நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் அனுபவிக்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது. கும்பராசிக்காரங்களே, உங்களுக்கு கவலைகள் எல்லாமே காணாமல் போக போகுது. எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலும் காரிய தடைகள் வரலாங்க. கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது கவனமாக இருந்துக்கோங்க. பயணத்தினால வீண் செலவுகளும் அலைச்சலும் உண்டாகலாம். கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருந்துக்கோங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களை இழுபறியான நிலை காணப்படும். புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலும் கடைசியில் உங்களுக்கு சாதகமாக முடியும். பண வரவு திருப்தி தருவதாக இருக்கும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலகம் தொடர்பான பணிகளில் முழு மூச்சோடு செயல்பட்டு முன்னேற்றம் அடைய போறீங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. ஏன்னா வாய்ப்புகள் ஒரு முறை தான் கதவை தட்டும். வரக்கூடிய வாய்ப்புகளை கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும்.